ஜகதம்பே பகவதியே, ஜகதம்பே நீயம்மே, ஜகதம்பே ஜகதம்பே ஓம் பகவதியே.
அண்ணே.
சொல்லுமா.
நான் இருக்கும்போது வீடு வெள்ளை வெள்ளையன்னு இருந்துச்சு, இப்ப எதுக்கு மஞ்சள் கலர்ல மாறிடுச்சு?
இடையில வீட்டுக்கு மஞ்சள் கமலம் வந்துருச்சு, அதான் செவருல மஞ்சள் மஞ்சள் ஆயிடுச்சு. நல்ல கதையா இருக்க. இருபது வருஷமா ஒரு வீடு அப்படியே இருக்கும்.
அட சும்மா இருங்க மாப்பிள, என் தங்கச்சிக்கு நல்ல ஞாபக சக்தி.
அப்படி சொல்லுங்கப்பா. அத்தைக்கு ஞாபக சக்தி மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட சக்தி இருக்கு.
அண்ணே.
என்னம்மா?
நான் தான் மறுபடியும் பிறந்து வந்துட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இந்த மாலை? மாப்பிள,
அத்தை,
அந்த மாலைய கழட்டி போடுங்க.
ஓகே அத்தை.
என்ன இது? என்ன இங்க கழட்டி அங்க மாட்டேன்?
உருவம் ரெண்டா இருந்தாலும் ஆத்மா ஒண்ணுதானே மாமா.
ஆத்மாவும் வேற, உருவமும் வேற. இதுதான் அருந்ததி. நான் எப்படி நம்புறது?
அப்ப நீ என்ன நம்பல?
என்னடி வந்த நிக்க குழி பறிக்கிற?
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை. பெண்ணே
அண்ணே, நான் சின்ன வயசுல உண்டியல்ல காசு சேர்த்து வைப்பேன், அதை நீ திருடுவ.
அப்ப திருடனம்மா, அதுக்காக இப்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏண்டி ஒப்ப என்ன பரம்பரை திருடுனா?
சும்மா இருக்கீங்களா? நீ சொல்லுமா.
நீ கதை ஆரம்பி.
அதனால உனக்கு தெரியாம இதை எங்க மறைச்சு வச்ச. அதுக்கப்புறம் நான் மண்ணுக்குள்ள போயிட்டேன். இது மண்ணுக்குள்ள புதையலா மாறிடுச்சு.
அந்த புதையில கொஞ்சம் குடுமா.
அத்தை நீங்க வாங்க அத்தை, வந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க. வாங்க வாங்க.
பிளாஷ்பேக் ரொம்ப பழசா இருக்கு, ஆனா சொம்பு புதுசா இருக்கு. அட சரவணா ஸ்டோர் ஸ்டிக்கர் இருக்கு. Something wrong.
Aha, everything is wrong.
ம், உங்க அப்பாவும் உங்க அக்காவும் அவளை நம்புறாங்கல்ல, இந்த சொம்ப வச்சு அந்த நம்பிக்கை உடைக்கிறேன் பாரு.
மாமா என்ன மாமா சும்மா விளையாடிட்டு இருக்கீங்க? உள்ள வந்து சமயம் மாமா, ரொம்ப பசிக்குது.
என்னங்க நீ மாமா
ஆதாரத்தை சேதாரமாக்கிட்டானே.